ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எல்லாரும் வந்து பயங்கர கோவத்துலேயும் இருப்பீங்க. ஏன்னு கேட்டாக்கா நிறைய மெசேஜ் வந்துட்டே இருக்குது. ஏன்னா நான் வந்து 23, 24லாம் வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன், என்னென்ன கட்டிங்ஸுன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். என்னங்க சிஸ்டர் நீங்கள் சொன்னீங்களே 23, 24லாம் வந்து எனக்கு வீடியோவில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாங்களும் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம், வீடியோஸ் வரவே இல்லை, எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. எனக்கு மெசேஜுக்கு நான் திரும்ப ரிப்ளை பண்ணவே முடியல. ஏன்னா கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், நண்பர்களோட வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தேன் ரொம்ப நாள் கழித்து. இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்க இருக்கிறனால தான் ஏதோ லைஃபு போயிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்க வந்து சென்னையில் இருக்காங்க. சென்னையிலேருந்து வாணி சிஸ்டர்னு எனக்கு அனுப்பியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சாரி, அவங்க கலைவாணி ஃபுல் நேமு. எனக்கு வந்து அவங்க ரொம்ப ரொம்ப பரிச்சயமானவங்க. ஏன்னா எனக்கு இது வந்து 4வது வாட்டியோ 3வது வாட்டியோ தான் எனக்கு சீட்ஸு கட்டிங்ஸு எல்லாமே அனுப்பியிருக்காங்க. அனுப்பும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா பல்காக தான் அனுப்புவாங்க. ஏன்னா எல்லா வெரைட்டியான சீட்ஸும் ஒன்றாவே போட்டு என்கிட்ட இல்லாதது நிறையாவே எனக்கு கொடுப்பாங்க. அந்த சிஸ்டர் எனக்கு வந்து இது வரைக்குமே நிறைய சீட்ஸ் வந்து எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. என்னோடய மாடித்தோட்டம் போன வாட்டி இப்போ காலியாகி போச்சு மாடித்தோட்டம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க பாதி செடிகள் வந்து அவங்க கொடுத்தது தான். அவங்க கொடுத்த சீட்ஸு, அவங்க கொடுத்த கட்டிங்ஸு, அதை வச்சு தான் நான் வந்து க்ரோத் பண்ணேன். அதை வந்து என்றைக்குமே நான் என்னால் மறக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான கேரக்டரு. உங்களுக்கு நான் ஒன்று கேட்டேன்னா நான் கேட்காத செடிகளும் சரி எனக்கு வாங்கி வந்து அனுப்புவாங்க. காசு கொடுத்து வாங்கி எனக்கு வந்து அனுப்பியிருக்காங்க அந்த சிஸ்டர். அது மட்டும் இல்லை, எனக்கு கொரியருமே வந்து 100 ருபீஸு, 80 ரூபாய்க்கு மேலே தான் கொரியர் சார்ஜ் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இது வரைக்குமே என்கிட்ட அது வந்து கேட்டதும் கிடையாது, வாங்கினதும் கிடையாது. ரொம்ப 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 அவங்களுக்குலாம் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். என்னால் முடிஞ்ச என்னால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதையுமே நான் வந்து அவங்களுக்கு பகிரணுன்ட்டு கொஞ்சம் சீட்ஸுமே நான் அனுப்பி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கனாக்கா இந்த சீட்ஸ் எல்லாம் நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். சிறகு அவரை, மொச்சை, மரவெண்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுக்கு சங்குப்பூ, அப்புறம் செம்பருத்தி கட்டிங்ஸு, அப்புறம் நிறையா வந்து கொடுத்துருந்தாங்க. இது அதுன்னு சொன்னால் இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக அந்த இதை தான் சொல்லணும், சீட்ஸு கட்டிங்ஸ் தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ வெரைட்டி கட்டிங்ஸு சீடு எல்லாமே அனுப்பியிருந்தாங்க. எல்லாருக்கும் இதை வந்து இது என்ன எங்கள் வீட்டுக்காரே சொல்கிறாரு, என்னடி நீ குப்பையெல்லாம் பேக் பண்ணி பேக் பண்ணி அனுப்புகிற, என்ன எல்லாருமே வந்து ரொம்ப thanks தேங்க்ஸுங்கிறாங்க அப்படின்னு. அதுதான் சொல்லுவாங்களே, யாருக்கும் அருமை வந்து தெரியல. உனக்கு வந்து எனக்கே யாராவது அனுப்ப இது என்ன செடியெல்லாம் அனுப்பியிருக்காங்க அப்படிம்பாரு. இதோட வேல்யூ என்னன்னே யாருக்கும் தெரியுது. இப்போ 4 சீட்ஸு 5 சீட்ஸு வச்சுட்டு இது ஒரு பிஸ்னஸாகவே ஆகிப்போச்சு. 4 சீட்ஸ் வச்சுட்டு 50 ரூபா, மரவெண்டையெல்லாம் ஒரு 10 சீட்ஸ் வச்சுட்டு 50 ரூபா சொல்லுவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாமே பிஸ்னஸ் ஆகி போச்சு. எந்த வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் சீட்ஸ் வந்து 300 ரூபா, 200 ரூபா அப்படின்னு வாங்குறாங்க. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து நான் சென்னைக்கு வந்து 2 நாள் ஆச்சு. இந்த வீடியோ வந்து நான் இப்போ தான் வந்து எடிட் பண்ணி போட முடிஞ்சுது.
இதோ இது இப்பதான் சொன்னேன், அங்க பாருவா.
என் பொண்ணுமே பார்த்திங்கன்னா வீட்டில் ரொம்ப போர் அடிக்குது அம்மா, எங்கேயாவது போகலாம் சொல்லிகிட்டு இருந்தா அவள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஃபங்க்ஷன் இருக்குது, நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே புக் பண்ணி வச்சாச்சு வண்டி. சரி நம்ம கிளம்பலாம், ஏன்னா நமக்கு அங்கே வீட்டுக்கும் போய் பார்த்த மாதிரி இருக்கும், ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டியும் வந்து அட்டன் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா போகிறதுக்கும் வர்றதுக்கும் ஒரே நாள் தான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி போனோம். ஆனால் பார்த்தாக்கா எனக்கு 1.5 நாள் ஆகிப்போச்சு. அந்த 1.5 நாள்லேயே பார்த்திங்கன்னா எல்லா இடமும் சுற்றியாச்சு. மால் போயாச்சு, தேட்ரு போயாச்சு, அதுக்கப்புறம் வந்து பீச் போயாச்சு, ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியாச்சு. ஆனால் வீட்டில் ஒரு பிட்டு வேலை கூட நான் செய்ய முடியல, ஒரு சின்ன வேலை கூட செய்ய முடியல. என்ன பண்ணுறது அப்படின்ட்டு சுற்றுறதுக்கே நமக்கு டைம் பத்தலை. எங்கேருந்து வீட்டில் வேலை செய்கிறது? அப்படியே போட்டது போட்ட மேனியே வந்துட்டேன். ஆனால் நம்ம மாடி தோட்டம் ஃபஸ்ட்டை விட பார்த்திங்கன்னா ரொம்ப பரிதாபத்துக்குரியதாக ஆகிப்போச்சுங்க. ஏன்னா எல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு சரியாக தண்ணி விடாமல் நல்லா நிறையா காஞ்சி போச்சு. சரி இப்போ ஃபங்க்ஷன் கிளம்புவோம், ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து அதுக்கப்புறமேட்டு முடிஞ்சால் தண்ணி விடுவோன்னு பார்த்தேன். ஆனால் என்னால் தண்ணி விடவே முடியல. அந்த பசங்களுக்கும் நம்ம சொல்லிட்டு போயிருந்தோம் இல்லைங்களா, தண்ணி விடுப்பா, ஒரு அட்லீஸ்ட் ஒன்று விட்டு ஒரு நாள் தண்ணி விடுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு தினமுமே தண்ணி விடணும். அது நம்ம வந்து படிக்கிற பசங்க, நமக்கே வந்து அது ஒரு கஷ்டமாக இருக்கும்போது படிக்கிற பசங்கக்கிட்ட ரொம்ப டிமாண்ட் பண்ண முடியல. அதனால் சரி ஓகே, நமக்கு இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணுறதே பெரிய விஷயம். அதனால் ஒன்று விட்டு ஒரு நாள் கூட கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டால் கூட போதும், செடி சாகாமல் இந்த வெயிலுக்கு காப்பாற்றிட்டாக்கா நான் போகிற நேரத்துக்கு கொஞ்சம் ஹாப்பியாக வந்து மாடி தோட்டத்தை வந்து கண்டினியூ பண்ணிக்குவேன். ஏன்னா இன்னும் ஒரு மாதத்துல பாப்பா ஸ்கூல் வந்து திறந்துருவாங்க. அந்த ஒரு மாதம் வரைக்கும் தான் எனக்கு கடினமான வேலை தான். இப்போ பார்த்திங்கன்னா அவளோட ஃப்ரெண்ட்ஸு நல்லா கறி மீனுன்னு சாப்பிட்டுட்டு சைடில் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம், குலோப்ஜான், கேக்குன்னு நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தா முடிஞ்ச வரைக்கும் விதைகளை கலெக்ட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சீட்ஸ் இருந்தது. கத்திரிக்காய் சீட்ஸும் நிறையா கிடச்சிது நமக்கு, அவுரி சீட்ஸுமே நிறையா கிடச்சிது. இதில் என்ன கொடுமைனாக்கா சாகவா உயிரோடு இருக்கவாங்கிற நிலமையில இருந்தது அவுரி சீட்ஸு. ஏன்னா நான் போகும்போது நல்லா தள தளன்னு இருக்கும். ஏன்னா தினமும் தண்ணி விடுவேன். இப்போ தண்ணி வந்து அப்பப்போ 2 நாளைக்கு ஒரு வாட்டி விடுறாங்க போல இருக்குது. அதனால அது ஃபுல்லாக காஞ்ச மாதிரி இருக்குது. நான் வந்து தான் திரும்ப திரும்ப தண்ணி விட்டு இதை எப்படியாவது எல்லாத்தையும் காப்பாற்றணும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு இருக்கவா சாகவாங்கிற மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை, எல்லாமே வாடி போய் இருக்குது. நார்மலாக தண்ணி விட்டுட்டே இருந்தாலே செடி வந்து இந்த வெயில் காலத்தில் தாங்காது. இதுங்கெல்லாம் வந்து செடிக்கு தண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விடுறனால என்னன்னாக்கா ரொம்ப பயங்கர ட்ரையாக க்ரோத்தே இல்லாமல் ரொம்ப அப்படி இருந்தது. ரொம்பவே பார்க்கறதுக்கு மனசு கஷ்டமாகவே இருந்தது. சரி ஓகே பரவாயில்ல அப்படி சொல்லிட்டு இப்போ அது முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீட்ஸு கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்னன்னாக்கா வீடியோவில் சொன்ன எல்லாமே என்னால் கொடுக்க ஒரு சில பிளான்ட்டு கொடுக்க முடியல. ஆனால் ரேர் வெரைட்டியான எல்லாருமே ஆவலோடு கேட்டுட்டு இருந்த இலை பிரண்டை கட்டிங், அந்த கட்டிங் நீங்கள் அமேசான்லேயோ ஆன்லைனில் நீங்கள் வெப்சைட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரேட்டை பார்த்தா நமக்கு மயக்கமே வந்துடும், அந்தளவு இருக்கும். ஆனாலுமே நம்ம வந்து கொடுக்குற அந்த சின்ன சின்ன கட்டிங்ஸாக இருக்கட்டும், விதைகள் வந்து நான் போன வாட்டி நிறைய விதைகள் பகிர்ந்தேன். 10 விதமான விதைகள் பகிர்ந்தேன். அதில் நிறைய இருக்கிறது ஒரு 10-15 சீட்ஸ் வச்சேன். கொஞ்சமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நமக்காக அனுப்பியிருப்பாங்க இல்லையா, அதனால் வந்து நிறைய நிறைய வைக்க முடியாது. ஒன்று ஒன்று தான் வச்சேன். அதுலேயும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு க்ரோத்து. அந்த ஒன்று ஒன்றுலேயே நீங்கள் சீட்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே செடி வச்சு அதை காப்பாற்றி அதுலேருந்து வர விதைகளை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். நிறையா கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. நம்ம கொஞ்சம் அனுப்புனாலுமே அதை வந்து எப்படி நம்ம போட்டு மண்ணில் போட்டு அதை நிறைய விதைகளை நீங்கள் சேகரிக்கணும். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் விதைகளை சேகரிக்க மட்டும்தான் ட்ரை பண்ணணும். நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி சாப்பிட்ணுன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா விதைகள் எல்லாமே இந்த எல்லா இடத்துலையுமே இப்போ ஆன்லைன்லேயும் சரி, நம்ம கார்டன் வச்சுருக்காங்கல்ல யூடியூப்பில், அந்த நண்பர்கள்கிட்ட நம்ம வாங்கினா கூட ஒரு 4 சீட்ஸ் வச்சுட்டு 50 ரூபாய் வாங்குறாங்க, மனசாட்சியே இல்லாமல். எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். 4 சீட்ஸ் வச்சுட்டு 50 ரூபாய் வாங்குறாங்க. இது எப்படி வந்து அவங்களுக்கு சாத்தியம்? எப்படி வந்து அந்த காசு வந்து அவங்களுக்கு? ஏன்னா 4 சீட்ஸ் 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா நம்ம 10 சீட்ஸ் வாங்கினா என்னங்க ஆச்சு? அது மாதிரிலாம் வந்து இப்போது ரொம்ப பிஸ்னஸ் மைண்டில் போயிட்டுருக்குது. இப்போ நமக்கு கொடுக்குறது கொஞ்சமாக இருந்தாலும் நமக்கு ஒருத்தங்க ஒரு நல்ல, இப்போது இந்த கலைவாணி சிஸ்டர் பாருங்கள், இன்னொரு சிஸ்டர் போன வாட்டி உமா மதுரையிலேருந்து அனுப்பியிருந்தாங்க. அவங்களுமே சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நான் கேரட்டு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் அனுப்புகிறேன், நீங்கள் அவங்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க அப்படின்னு. இப்போ கலைவாணி சிஸ்டரும் இருக்காங்க, அவங்களுமே என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு முடிஞ்சாக்கா ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லும்போது எவ்வளோ நல்ல உள்ளங்கள்லாம் இருக்கிறாங்கன்ட்டு நம்ம இந்த பார்க்க முடியுது. சில பேர் வந்து 1-2 பேர் கொஞ்சம் அப்படி இருந்தாலும் 90% பேர் வந்து ரொம்ப நல்லவங்களும் இருக்கிறாங்கன்னு நம்ம இதை வச்சு ஒரு, ஏன்னா அவங்களுக்கு என்ன ஆதாயம் சொல்லுங்கள்? 60 ரூபாய் 70 ரூபாய் கொடுத்து கொரியர் பண்ணி எல்லாருக்கும் நீங்கள் கொடுங்க சீட்ஸுங்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ பெருந்தன்மையாக இருக்கிறாங்க. அது மாதிரி வந்து இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லாமே மண் கூட, மண் தண்ணி எல்லாமே வந்து காசுக்கு ஏன் காற்றே சொல்லுங்கள், காற்றா இருக்கட்டும், மண்ணாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும், எல்லாமே காசுங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம அதை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ என்னன்னாக்கா நான் என்ன கொடுக்க போகிறேன்னா, பூ வெரைட்டியும் வச்சுக்கலாம், இல்லைனாக்கா ஹெர்பல் பிளான்ட்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ப்ளூ கலர் சங்குப்பூங்க. இந்த ப்ளூ கலர் சங்குப்பூ வந்து கொடி வகையோடு சேர்ந்தது. ஆனால் பூ பார்த்திங்கன்னா அப்படியே மாடி தோட்டத்துக்கு வந்து அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம டீ போட்டு அதை சாப்பிட்டோன்னாக்கா அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டான பிளான்ட் அது. அதனால் அந்த சீட்ஸ் வந்து நான் கொடுக்க போகிறேன். ரெண்டாவது பார்த்திங்கனாக்கா டேபிள் ரோஸ் எல்லாம் ஃப்ளவர்னு கேட்குறனால டேபிள் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ, நல்லா டார்க் எல்லோ, அதுக்கப்புறம் பிங்க்கு, அந்த ரெண்டு கலருமே நான் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா சிகப்பு பசலை கீரை. அப்புறம் பார்த்திங்கன்னா பர்பிள் ஹார்ட் பிளான்ட்டுன்னு இருக்கும், அது அழகு செடி. அதுக்கப்புறம் டெட்டில் ஒயின், டெட்டில் ஒயினுங்கிறது ஹேங்கிங் பிளான்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா லெமன் டைம்ட்டு ஒரு ஹாட்டாக வரும் ஹேங்கிங் பிளான்ட்டு தான். அதுவுமே வந்து வீட்டு முன்னாடி தொங்க விட்டோம்னாக்கா அப்படியே ஹாட்டு லிட்டில் ஹார்ட் மாதிரி அப்படியே சூப்பராக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா 8 அடி 10 அடி வரைக்குமே நான் க்ரோத் நல்லா நீங்கள் மெயின்டைன் பண்ணால் 10 அடி ஹைட்டில் கூட அது வந்து வரும். அப்புறம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் மணி பிளான்ட்டுமே வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறேன். வேணுங்கிறவங்களுக்கு மணி பிளான்ட்டு வாங்கிக்கோங்க. மணி பிளான்ட்டு வேண்டாங்கிறவன்னா சொல்லிவிடுங்க. ஏன்னா மணி பிளான்ட் பார்த்திங்கன்னா ஒரு 50 பேர் கொடுக்குற அளவுக்கு தான் இருக்குது. அதனால் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா மணி பிளான்ட் வேணான்னு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து என்னன்னாக்கா உங்களுக்கு ஒரே ஒரு செடி வேல்யூபிளான செடி அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இலை பிரண்டை, அது எங்கேயுமே கிடைக்காது, ரேர் வெரைட்டி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை பிரண்டை, பட்டை யூஸ்வலாக எல்லா இடத்துலையும் கிராமங்களில் கிடைக்கும், பட்டை பிரண்டையுமே இருக்குது. அப்புறம் ஒரு சில நண்பர்கள், ஏன்னா பேக்கிங் வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து அடினியம் கேட்டிருக்காங்க. அந்த அடினியம் கேட்ட நபர்களுக்கு மட்டும் ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங் மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டு அனுப்புகிறேன். ஏன்னா இது வந்து ஃப்ரீ போஸ்ட்டில் கண்டிப்பாக பண்ண முடியாது. அதனால் அவங்களுக்கு ட்ராகன் இது அடினியம் எப்படியும் பாக்ஸ் தான் போடுவேன். அதனால் அவங்களுக்கு ஒரு சில ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங் வந்து போட்டு விட போகிறேன். அப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குங்க. ஏன்னா நான் அப்படியே பச்சையாகவே சாப்பிட்ருவேன். இது அப்படியே முளைக்கும் போதே வந்து என்ன பண்ணுவேன்னாக்கா பச்சையாகவே எடுத்து சாப்பிட்ருவேன். கொஞ்சம் அதாவது முத்துறதுக்குள்ளேயுமே அந்த முக்கா விளைச்சல்பாங்கல்ல, அதுலேயே நல்லா உருண்டு திரண்டு அப்படியே இருக்கும். அதுலேயே அப்படியே வந்து வாஷ் பண்ணிவிட்டு கீழேயே கொண்டு போகிறதில்ல, மாடியிலே வச்சு சாப்பிட்டு காலி பண்ணிடுவேன். அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது என்கிட்ட 7 வருஷமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா.
White table rose, red table rose, அதுக்கப்புறம் வந்து எல்லோ, பிங்க், ஆரஞ்சு இதெல்லாம் வந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு அன்பு பரிசாக கொடுத்தாங்க. அது வில்லங்கமாக போயிடுச்சு. அது பார்த்திங்கனாக்கா அதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எதை ஒரு அன்பாக இப்போ நம்ம அதை வச்சு தான் நம்ம சொல்கிறது. நம்ம ஒருத்தங்க நினச்சி பார்க்கணுன்னாக்கா அவங்களுக்கு கொடுக்குற அன்பு பரிசு இது யார் கொடுத்தாங்க, இவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு யோசிக்கும்போது அவங்க எதிரியாக இருந்தால் கூட அவங்க செஞ்ச நன்மைகளையுமே நம்ம கண்டிப்பாக யோசித்து பார்க்கணும். ஏன்னா எனக்கு வந்து யாருமே எதிரி கிடையாது, எல்லாமே நண்பர்கள் தான். அவங்க வந்து தவறான புரிதலில் அவங்களுக்கு வந்து என்ன தோணுச்சோ என்னன்னு தெரியல, தவறான புரிதலில் அவங்க வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான், நல்லா தான் பேசினாங்க. என்னன்னு காரணம்னு எனக்கு தெரியாது. நல்லா பேசிகிட்டு இருக்கும்போதே என்ன ஒரு இன்சல்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப அது வந்து கஷ்டமாக இருந்தது. அதை வந்து நான் வீடியோவிலேயே சொல்லிட்டேன். அப்புறம் வந்து எனக்கும் அவங்களுக்கும் என்ன இருக்குது சொல்லுங்கள். ஒருத்தங்க அன்பு கொடுக்குறாங்கன்னா அன்பு கொடுக்குறோம், அதாவது திட்டினாங்கன்னா நம்ம எப்படி வந்து கேட்டுட்டு இருக்க முடியுங்கிறனால நானுமே பதிலுக்கு நம்ம பேசிடுறது. ஆனால் அவங்க கொடுத்த அந்த உயிருள்ள ஜீவன் சொன்னாக்கா இந்த மாதிரி பூக்களை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு கஷ்டம் வருது. நமக்கு ஒரு உதவி பண்ணியிருக்காங்க, அவங்கள போய் நம்ம ஏன் இப்படி வந்து பேசணும், அவங்க ஏன் நம்மளை ஏன் இப்படி சம்மந்தமே இல்லாமல் நம்மளை ஏன் பேசுனாங்க அப்படிங்கும்போது ஒரு ஃபீலிங்காக தான் இருக்குது. சரி, ஓகே நண்பர்களே, நம்ம அதை பற்றி பேசினா பேசிகிட்டே இருப்போம். நான் இன்றைக்கி இனிமேல் வந்து நான் சென்னையில் தான் இருக்க போகிறேன். சென்னை இந்த பாப்பா ஸ்கூல் லீவு முடிஞ்சதுமே நான் அங்கே தான் போகலான்னு பிளானில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பாப்பாவுக்கு சென்னையிலையும் வந்து சேர்த்தாச்சு. அடுத்து வந்து இனிமேல் தொடர்ச்சியாக நம்மளோட கார்டனை பெருசாக விரிவுபடுத்தலாம். இங்கே இருக்க பிளான்ட்டை எடுத்துகிட்டு வந்து அங்கே கொண்டு போகிறது சாத்தியமே கிடையாது. அதனால் இங்கேயும் வந்து ஒரு கார்டன், இங்கே வந்து ஃப்ளோர் கார்டன், அங்கே வந்து பார்த்திங்கனாக்கா டெரஸ் கார்டன், ரெண்டுமே ரன் ஆக போகுது. நிறையா சீட்ஸ் கலெக்ட் பண்ணி எல்லாருக்குமே அப்பப்போ கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுக்குறேன். ஓகே நண்பர்களே, இப்போ பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேன், யார் யாருக்கு கட்டிங் வேணுமோ எனக்கு சொல்லுங்கள். ஓகே, பாய் நண்பர்களே.